வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kadhai sollum Kaadhai YouTube channel. உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மறந்து விடு, ஆனால் என்னை மறக்காதே. இது ஒரு தொடர்கதை. ஆதலால் பாகம் 1 மனதில் வைத்துக்கொண்டு பாகம் 2 கேட்கவும். மாயா, அவள் முகத்தில் மெல்லிய குறுநகை மலர்ந்தது. நெஞ்சில் ஒரு அமைதி. விக்ரம் யார்? விக்ரம் யார்? நிஜமாகவே அவனுக்கு அவளை தெரியாதா என்ற கேள்விக்கு அவனுக்கு அவளை நன்றாக தெரியும் என்று விடை கிடைத்துவிட்டதனால் வந்த ஒரு மன நிம்மதி. அவளை காப்பாற்றியவன்தான், ஆனால் அதை மறைத்து வைத்திருக்கிறான். அவள் அந்த கோப்புகளில் உள்ள தகவல்களை வாசிக்கிறாள். அந்த காவல் நிலையத்திலிருந்து பெற்ற ஆவணங்களில் அவளுடைய கடைசி கவிதையும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது அவள் எழுதியதுதான். ஆனால் அது யாருக்காக? உன்னை என் உயிராக நேசித்தேன், ஆனால் என் மனதில் ஓர் இருட்டு பிறந்தது. அது உன்னை போல் இல்லை. என் காதலும் என் குரோதமும் ஒன்றாக கலந்திருந்தது அதில். அந்த வழக்கில் ஒரு முக்கிய விபரம் இருந்தது. மாயாவுக்கு பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் என்று மருத்துவர்கள் உறுதி செய்திருந்த சர்டிபிகேட் தான் அது. அவள் விக்ரமுடன் 2 வருடம் காதலில் இருந்திருக்கிறாள். ஆனால் அவர்களது உறவின் இறுதி கட்டம் காதல் அல்ல, கொலை முயற்சி. மாயா விக்ரமை கத்தியால் காயப்படுத்த முயன்றிருக்கிறாள். அது காதலில் இருந்து கொண்டு எழுந்த குரோதத்தின் தவறான முற்றுப்புள்ளி. ஆனால் அவள் அடித்தும் பல நேரம் பைத்தியம் போல் இருந்தும் விக்ரம் அவளை காப்பாற்றும் பொருட்டு தற்காலிகமாக வழக்கை வாபஸ் வாங்கி அவளை மனநல மருத்துவமனையில் சேர்த்திருந்தான். அவளுக்கு நினைவிழப்பு ஏற்பட்டது. ஆனால் அவளின் உள்ளத்தில் விக்ரமின் முகம் நிழலாய் பதிந்து விட்டான். மாயா இனி விக்ரமிடம் நேராக சந்தித்து பேச முடிவு செய்கிறாள். அவனை காண நேரடியாக அவனது கிளினிக்கு செல்கிறாள். அவன் ஒரு நோயாளியுடன் பேசிக்கொண்டு இருக்கிறான். மாயா வெளியே காத்திருந்தாள். அதை அவனும் பார்த்தான். பின் அந்த நோயாளியை அனுப்பிவிட்டு விக்ரம் வந்து மெதுவாக அவளது கண்களை நோக்கி அவள் கைகளை பற்றி அந்த அறைக்குள் அவளோடு சென்றான். அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் அவனது பாக்கெட்டில் இருந்து ஒரு புகைப்படத்தை கொடுக்கிறான். அந்த புகைப்படத்தில் மாயா ஒரு சிறிய பச்சிளங் குழந்தையோடு இருக்கிறாள். அவள் வலியை மறந்து மருத்துவமனை சீருடையில் அவள் டெலிவரி அப்போது எடுத்த புகைப்படம்தான் அது. அதிர்ந்து விட்டாள் அதை பார்த்து. எனக்கு எனக்கு குழந்தையெல்லாம் இருக்கா? நான் ஒரு அம்மாவா? அதற்கு மேல் வார்த்தை வராமல் தவித்து அவனையே பார்த்தாள். விக்ரம் மெதுவாக சொல்கிறான், மாயா, இது நம்ம பையன்தான். நீயும் நானும் தான் அவனது பெற்றோர்கள். மாயா கண்ணீர் வடிக்கிறாள். அவள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மை அது. ஆனால் அவளது மூளை மறந்துவிட்டது. அவனே சொல்கிறான், அந்த குழந்தை இப்போது நம்ம கிட்ட இல்ல, நீதான் அவனை கொன்று விட்டாய் என்று உன் மனநிலையை சாடி வாதிட்டார்கள், குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அது உண்மையல்ல. அவன் பிறந்த நாள் அன்றே சில மணி நேரத்தில் மரணித்து விட்டான், நம்மிடம் இருந்து பிரிந்து விட்டான். ஆனால் உன் மனம் அதை ஏற்கவில்லை. விக்ரம் தொடர்கிறான், நீ என்னை நேசித்ததற்காக இல்லை, நீ உன் உயிராய் நினைத்த நம் குழந்தையை அழித்து விட்டாய் என்ற குற்ற உணர்ச்சி பதிலாக அந்த கோபத்தில்தான் நீ என்னை கொல்ல முயன்றாய் மாயா. ஆனா அதற்கு பிறகும் உன்னை என்னால் கைவிட முடியவில்லை. அதனால்தான் நீ இங்கே இருக்கிறாய். உன்னுடைய நினைவுகளை நானே மறக்க உதவி செய்தேன். மாயா உறைந்து போய் நின்றாள். அவளது கண்களில் இருந்து மட்டும் நீர் அருவியாய் பெருக்கெடுத்து கொண்டிருந்தது. தவிர்க்க முடியாத உண்மைகள், புண்படுத்தும் நினைவுகள், மறக்கவே முடியாத மனிதர்கள், உயிரில் ஒரு பாதியாயிருந்த குழந்தையை பிரிந்த வலி. அவள் விரக்தி புன்முறுவலோடு சொல்கிறாள், விக்ரம், நான் உன்னை கொல்ல நினைச்சிருக்கேன். ஆனா நீ என்னை மீண்டும் உயிரோட காப்பாத்தி வச்சிருக்க. என் காதல் அப்போ உண்மை இல்லையா? உன் காதலுக்கு நான் தகுதியானவள் தானா? இந்த உண்மையை பாகம் 3இல் அறிவோம். மாயாவிற்கு நினைவுகள் மீண்டும் திரும்புமா? உண்மையை அறிந்தால் மாயாவின் மனம் மீண்டும் நிழலாக மாறிவிடுமா என்ற உண்மையை பாகம் 3இல் இதே சேனலில் இதே நேரத்தில் நாளை காண்போம். நன்றி.